மாற்றுத்திறனாளி தோழரின் திறமையை பார்த்து வியந்து அவரது காலில் விழுந்து வணங்கிய தமிழக வெற்றிக் கழக மதுரை மாவட்ட செயலாளர். மாற்றுத்திறனாளிகள் அரசியல் பங்கேற்பு விழாவானது மதுரை தெப்பக்குளத்தில் அண்மையில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை மதுரை மாவட்ட தமிழக வெற்றிக் கழக மாவட்ட பொறுப்பாளர் vijay அன்பன் அவர்கள் தலைமையேற்று நடத்தினார். இந்நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கான மாற்றுத்திறனாளிகள் தளபதியின் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்துள்ளனர். இந்த நிகழ்ச்சியில் மாற்றுத்திறனாளி மக்களுக்கு மரியாதை செய்யப்பட்டு அவர்களின் திறமைகளை வெளிக்காட்டவும் வாய்ப்பு அளிக்கப்பட்டது. அப்போது இரு கைகளையும் இழந்த மாற்றுத்திறனாளியான இளைஞர் ஒருவர் தளபதியின் பாடலுக்கு நடனமாடி அங்கிருந்த அனைவரையுமே ஆச்சரியப்பட வைத்துள்ளார். தளபதியின் தலைவா படத்தில் இடம்பெற்ற தளபதி தளபதி என்ற பாடலுக்கு இரண்டு கைகளும் இல்லாமல் தமிழக வெற்றிக் கழக கொடியை பறக்கவிட்டும் தமிழக வெற்றிக் கழக கட்சி துண்டை கழுத்தில் போட்டுக்கொண்டும் அசத்தலாக நடனமாடி காண்போர் அனைவரையுமே ஆச்சரியத்தில் ஆழ்த்தியிருந்தார். இளைஞரின் திறமையைக் கண்டு வியந்த மதுரை மாநகர தமிழக வெற்றிக் கழக மாவட்ட தலைவர் விஜயன்பன் அவர்கள் அந்த இளைஞரின் காலில் விழுந்து நிகழ்ச்சியை ஏற்படுத்தினார். இந்த வீடியோவானது தற்போது இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது.